July இருபத்து நான்கு புனித ஷார்பெல் மாக்லூப். லெபனான் நாட்டிலுள்ள பெக்கா காஃப்ரா பகுதியில் வாழ்ந்த ஆண்டன் சரியார் மாக்லூப் பிரெஜிட்டா பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் எட்டாம் நாள் பிறந்தார் ஷார்பெல் மாக்லூப். கிபி ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஓராம் ஆண்டு தன் தந்தையினை இழந்த மாக்லூப் தாயாரால் இறை பக்தியோடும் ஒழுக்கத்தோடும் வளர்க்கப்பட்டார். தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பிய மாக்லூப் மாரனைட் துறவற மடத்திலும் புனித மாரோன் துறவற மடத்திலும் பயிற்சி பெற்று கிபி ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு ஜூலை இருபத்து மூன்றாம் நாள் துறவியாக அருட்பொழிவு செய்யப்பட்டார். துறவியாக அருட்பொழிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து இருபத்து மூன்று ஆண்டுகள் ஆண்டவரை தியானித்து தனிமையில் வாழ்ந்த அருட்துறவி ஷார்பெல் மாக்லூப் பக்கவாத நோயினால் பாதிக்கப்பட்டு கிபி ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்து நான்காம் நாள் விண்ணகம் சென்றார். அருட்துறவி ஷார்பெல் கல்லறையில் பிரகாசமான ஒளி தெரிய இதனைக் கண்ட மக்கள் அவரது கல்லறையில் ஜெபித்து பல்வேறு வரங்களை பெற்றுக் கொண்டனர். அருட்துறவி ஷார்பெல் கல்லறையில் புதுமைகள் நிகழ்ந்ததால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டுகளில் இவரது கல்லறை திறக்கப்பட இவரின் உடல் எந்தவித மாற்றமும் இன்றி அழியாமல் அப்படியே இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அருட்துறவி ஷார்பெல் மாக்லூப் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டது முதல் நான்கு முறை திறந்து பார்க்கப்பட்டதாகவும் அவரது திருவுடல் அழியாமல் இருந்ததாகவும் சான்றுகள் கூறுகின்றன. அருட்துறவி ஷார்பெல் கல்லறையில் நிகழுகின்ற புதுமைகளை ஏற்றுக்கொண்ட திருத்தந்தை ஆறாம் பவுல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழாம் ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் நாள் அருட்துறவி ஷார்பெல் மாக்லூப்பினை புனிதராக உயர்த்தினார்.
புனித ஷார்பெல் மாக்லூப் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் பக்கவாத நோயினால் துன்புறுகின்ற சகோதர சகோதரிகளின் நோய் நீங்கவும் அவர்களை இறைவன் ஆசீர்வதித்து வழிநடத்தவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.